தம்பியை நீங்கள் மனசார மன்னிக்கணுங்க. ஒரு சின்ன தவறு நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் வந்திருக்கு தகவல் நேத்தான் வந்தது. ஏக்கரு ஏழு லட்சம் ரூபாங்க. தார் ரோட்டு மேலே நீங்கள் கேட்ட மாதிரி வந்திருக்கு. ஆனால் கம்மி பண்ணி பேசலாம். ஆறரைக்கு முடியலாம், ஆறு ரூபாய்க்கு முடியலாம். நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட கொண்டு விட்டுருந்தோம். உட்காந்து பேச பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸோட வாங்க. பார்த்தீங்கன்னா எங்கன்னா நம்ம சங்கரன்கோயில் இருக்கா, சங்கரன்கோயில் டு திருநெல்வேலி ஹைவே. ஹைவேலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தாலும் போதும். சங்கரன்கோயிலேருந்து பத்தே கிலோமீட்டர். கீழே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. மொத்தம் பதினாலு ஏக்கர் இருக்குது. ஏன்னா இடத்துக்கு ஏன் போக முடியாதுன்னா அதான் கொஞ்சம் மன்னிப்பு கேட்டேன். இடம் எனக்கு தெரியும். ஆனால் இடத்துக்கு நல்ல இடம், சூப்பர் இடங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இன்றைக்கி கேரளா போகிறோம். ரெண்டு மூணு நாள் ஆயிரும். அர்ஜென்ட் சேலாக ஓனர் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி வெளியே கிளம்புனோம். ரெண்டு மூணு நாள் ஆயிரும். அடுத்து திங்கக்கிழமை ஒரு பத்தரை இருக்குது. அதுக்கடுத்து போய் வீடியோ போட்டோம்னா முடிஞ்சிடும் இடம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இதுக்கு மேலே என்ன? கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஜெயபாலன் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். உடனே கால் பண்ணுங்க. ஒரு ஆட்டைக்கு ரெண்டு ஆட்டம் அடிங்க, எடுத்துருவாரு. ஊர் பக்கத்தில் தான் அவருக்கு ஊர். அதனால் உடனே காமிச்சிருவார். இடம் பிடிச்சுன்னா உடனே அட்வான்ஸ் போட்டு டப்புன்னு அக்ரிமெண்ட்டை போட்டு முடிச்சிருவோம். நேரடி ஓனர் எப்பவும் போல். சீக்கிரம் வாங்க. இது வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட்ல போடுதியா, எல்லாரும் ஓனர் நம்பரும் எடுத்தவங்க கையில் இருக்குது. நாங்கள் யார் யார்கிட்ட எடுத்து கொடுத்தோமோ அவ்வளோ பேர் நம்பரும் அவங்கவுங்க நம்பர்கிட்ட இருக்குது. எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் எங்களை பற்றி தெரியும். எங்கிட்ட எடுத்தவங்களை பற்றி விசாரிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. சிவப்பு கலர் மண், ரெட் கலரில் இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னா போனாலே பிடிக்கும். பக்கத்தில் ஃபுல்லும் கிணறு, தோப்பு எல்லாமே இருக்குது. நல்லா நெல்லி மரம், மாமரம், தென்னை மரம். ஒரு கிணறு மட்டும் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அடிச்சு ஒரு சர்வீஸ் ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா வரும். ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அடி செலவழிச்சிட்டிங்கன்னா போதும். சரியாக உள்ள தோப்பாயிரம். ஃபுல்லும் பென்சிங் வேலையெல்லாம் போட்டிங்கன்னா ரேஞ்சே மாறிடும். தனி தோப்பு எடுக்கவங்க அப்படி எடுத்து உருவாக்குங்க, ஜம்முன்னு இருக்கும்.